கன்னட திரையுலகின் முன்னணி நடிகைகளில் ஒருவர் ருக்மிணி வசந்த் தமிழில் விஜய் சேதுபதி நடித்து வெளிவந்த ஏஸ் படம் மூலம் அறிமுகமானார். ஆனால் அந்த படம் வந்த சுவடு தெரியாமல் போய்விட்டது. பெரும் எதிர்பார்ப்பில் தமிழில் அறிமுகமானவருக்கு முதல் படத்தில் ஏமாற்றம்தான் கிடைத்தது. அவரது இரண்டாவது தமிழ் படமான மதராஸி இந்த வாரம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக உள்ளது. AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நாயகனாக நடிக்கும் படம் திரைலரை பார்த்தபோது ருக்மிணிக்கும் படத்தில் முக்கியத்துவம் அதிகமாகவே உள்ளது தெரிகிறது. முதல் பட தோல்வியை மறக்கும் விதத்தில் மதராஸி வெற்றி அவருக்கு அமைந்தால் தொடர்ந்து தமிழில் வாய்ப்புகள் தேடிப் போகும். கன்னடத்தில் உருவாகி அக்டோபர் 2 வெளியாக உள்ள காந்தாரா சாப்டர் 1, தெலுங்கில் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் ஜூனியர் NTR நடிக்கும் டிராகன் படத்திலும், கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் யஷ் நடிக்கும் டாக்ஸிக் படத்திலும் ருக்மிணி வசந்த் தான் கதாநாயகி. அப்படங்களுக்கு பிறகு அவர் பான் இந்தியா நடிகையாக மாறிவிடுவார்.